குச்சி ஐஸ் மண்டையும் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள குட்டி டைனோசர்ஸ் எல்லாம் அனுப்பி மக்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா கொத்து கொத்தா தூக்கிக்கிட்டு அந்த குட்டி டைனோசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா நம்ம இந்தியன் சிட்டி காட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கு. அந்த குட்டி டைனோசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நாய் நல்லி வாயில கவிக்கிட்டு போற மாதிரி மக்கள் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா வாயில கவிக்கின்னு காட்டுக்குள்ள வேகமா ஓடி போய் மக்கள் எல்லாத்தையும் அந்த குட்டி டைனோசர் ஒரு புதருக்குள்ள வச்சு கச்சி கச்சி பாத்தீங்கன்னா வெறி பிடிச்சி தின்னுக்குன்னு இருக்குது. இது எல்லாத்தையும் அந்த குச்சி ஐஸ் மண்டைய சைக்கோ மாதிரி டிவில லைவா பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ஏ குச்சைஸ் மண்டையா, ஒரு ஒரு டைனோசர் அனுப்புனதுக்கே நம்மளுக்கு இவ்வளவு சந்தோஷம் கிடைக்குதுன்னா அப்போ ஒட்டு மொத்த டைனோசர்ஸையும் ஒரே நேரத்துல சிட்டிக்குள்ள அனுப்புனோம்.
ஆஹா டைட்டன்ஸ், நீ சொல்றத கேட்கும் போது எனக்கு அப்படியே ஜிவ்வுன்னு இருக்குது. அப்ப ஒரே நேரத்துல ஒட்டு மொத்த டைனோசர்ஸையும் சிட்டிக்குள்ள இறக்கணும். இப்பவே ஜுராசிக் பார்க்ல இருக்கிற ஒட்டு மொத்த குட்டி டைனோசர்களையும் ஒரே நேரத்துல ரிலீஸ் பண்றேன்டா.
அந்த குச்சி ஐஸ் மண்டையன் சொன்ன மாதிரியே ஜுராசிக் பார்க்ல இருக்கிற ஒட்டுமொத்த குட்டி டைனோசர்ஸ்லையும் பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டான். இப்போ அந்த டைனோசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா படையெடுத்து நம்ம இந்தியன் சிட்டி நோக்கி போறதுக்கு பாத்தீங்கன்னா தயாரா ஆங்கங்கே பாத்தீங்கன்னா ரோட்ல பாத்தீங்கன்னா நின்னுகிட்டு இருக்கு. சில குட்டி டைனோசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் சிட்டி நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாத்தையும் அந்த குச்சி ஐஸ் மண்டையனும் டைட்டன்ஸும் பாத்தீங்கன்னா சேர்ந்து டிவியில பாத்தீங்கன்னா லைவா பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. சோஃபியா, நம்ம சிட்டிக்குள்ள குட்டி டைனோசர் நுழைஞ்சு மக்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்கு.
பிராங்க்லின், இதெல்லாம் யாரு பண்றா, எதுக்காக பண்ணிட்டு இருக்கானுங்க, எனக்கு ஒண்ணும் புரியல பிராங்க்லின். நம்ம புது சிட்டிலையும் பழைய சிட்டிலையும் இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் தூக்கிட்டு காட்டுக்குள்ள போய் வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு பிராங்க்லின் இந்த டைனோசர்ஸ் எல்லாம்.
அப்போ அந்த குச்சி ஐஸ் மண்டையும் பாத்தீங்கன்னா நம்ம பிராங்க்லினுக்கு கால் பண்றான். சோஃபியா, ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒரு கால் ஒண்ணு வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
பிராங்க்லின், நான் தான் மண்டை பேசுறேன்.
மண்டையா? மண்டனா யாரு?
குச்சேஷ் மண்டடா பிராங்க்லின்.
டேய் குச்சி ஐஸ் மண்டை, உனக்கு என்ன வேணும்? எதுக்காடா ஃபோன் பண்ணி என்ன தொல்லை பண்ற?
டேய் பிராங்க்லின், இரு இரு, ஓவரா தொகுறாதடா. உன் சிட்டிக்குள்ள இந்த மக்கள் எல்லாம் தூக்கிட்டு போய்கிட்டு இருக்குல, அதுக்கெல்லாம் காரணம் அண்ணன் தான்.
டேய் குச்சி ஐஸ் மண்டையா, எதுக்காக இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா எல்லாத்தையும் நிறுத்திடு, இல்ல வேற மாதிரி ஆயிருந்தா குச்சி ஐஸ் மண்டையா.
ப்ரோ, நான் ரொம்ப பயந்துட்டேன் ப்ரோ. இதுக்கு மேல நீங்க மிரட்டினீங்கன்னா பேண்ட்ல சிச்சா போயிடும் ப்ரோ. டேய் பிராங்க்லின், அடுத்து நீ பயப்படுற மாதிரி நான் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இன்னும் சரியா கொஞ்ச நேரத்துல நானும் டைட்டன்ஸும் உன் சிட்டிக்குள்ள நேரடியா இறங்கி உன் இந்தியன் சிட்டியை மொத்தத்தையும் சூறையாடி காட்டுண்டா. முடிஞ்சா எங்க ரெண்டு பேத்தையும் தடுத்து நிறுத்தா பாப்போம்.
டேய் குச்சைஸ் மண்டை, உனக்கும் இந்த டைட்டன்ஸ்க்கும் கடைசியா ஒண்ணு சொல்றேன். உங்க உயிர் மேல ஆசை இருந்தா இங்க நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையும் நிறுத்திட்டு அப்படியே ஓடி போயிருங்க. இல்ல எங்க சிட்டியை அழிக்கணும்னு நினைச்சு இங்க வந்தீங்க, உங்க ரெண்டு பேர்த்தோட நிலைமை அதோ கதி ஆயிடும். நான் சொல்றத சொல்லிட்டேன், இதுக்கு மேல உங்க விருப்பம்டா.
பிராங்க்லின் மாமா, களத்தில் சந்திப்புண்டா வெண்ண.
பிராங்க்லின், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? பிராங்க்லின், நம்ம இந்தியன் சிட்டியும் அதுல வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களையும் எல்லாத்தையும் கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டியா? அவன கையில கால்ல விழுந்து நம்ம இந்தியன் சிட்டியை காப்பாத்துறது விட்டுட்டு அவனுகிட்ட சவால் விட்டுட்டு இருக்க. டைட்டன்ஸோட பவர் தெரியுமா உனக்கு? குச்சி மண்டையோட பவர் தெரியுமா? நம்மளால எப்படி அவனை பத்தி சமாளிக்க முடியும்? அவ்வளவுதான் பிராங்க்லின், எல்லாம் நாசமாக போகுது. பிராங்க்லின், நீ பண்ண தப்புனால அவனுக்கு ரெண்டு பேரும் நம்ம சிட்டிக்குள்ள இறங்கி நம்ம சிட்டியை அழிச்சு நாசம் பண்ண போறாங்க பிராங்க்லின். இன்னொரு பக்கம் ஜுராசிக் பார்க்ல இருந்து மொத்த குட்டி டைனோசர்ஸும் வெளியே வந்து நம்ம இந்தியன் சிட்டி நோக்கி வந்துகிட்டு இருக்கு. அந்த டைனோசர்ஸ் எல்லாம் நம்ம சிட்டிக்குள்ள இறங்குச்சு மக்கள் எல்லாத்தையும் கொத்து கொத்தா தூக்கிட்டு போய் காட்டுக்குள்ள வச்சு சாப்பிடு பிராங்க்லின். நம்ம இப்ப எதை சமாளிக்க போறோம்? அந்த டைட்டன்ஸையும் குச்சேஸ் மண்டையும் சமாளிக்க போறோமா, இல்ல அந்த டைனோசர்ஸ் எல்லாம் தடுத்து நிறுத்தி மக்களை காப்பாத்த போறோமா? எல்லாம் முடிஞ்சு போச்சு பிராங்க்லின், எல்லாமே உன்னாலதான் பிராங்க்லின்.
சோஃபியா, அந்த குச்சி ஐஸ் மண்டையனும் அந்த டைட்டன்ஸையும் வதம் பண்றதுக்கு ஒருத்தன் இருக்கான். சாரி, ரெண்டு பேர் இருக்காங்க.
யாரு? ஹல்கோ சூப்பர்மேன் பிராங்க்லினோ? அவங்களுக்கு தானே சொல்ல போற? நிச்சயமா சொல்றேன், நம்ம ஹல்காலையும் சூப்பர்மேன் பிராங்க்லினையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. டைட்டன்ஸுக்கெல்லாம் பெரிய பவர்ஸ் எல்லாம் இருக்கு. அசால்ட்டா அடிச்சு தூக்கி போட்டு போயிருவான். போடா, நீ வேற பிராங்க்லின் காமெடி பண்ணிட்டு இருக்க.
சோஃபியா, நான் சொல்றத முழுசா காதுல வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீ பேசு. என்னமோ டைட்டன்ஸுக்கு பவர்ஸ் பவர்ஸ்ன்னு சொல்றியே, அவன் பவர்ஸ தூசி ஆகிறதுக்கு ஒருத்தன் இருக்கான். அவன் பேரு நருட்டோ.
நருட்டோவா? பிராங்க்லின், நீ சொல்றத கேட்கும் போது எனக்கு என்ன ஒரு மாதிரி இருக்கு. நருட்டோ அவன் வில்லனுக்கெல்லாம் வில்லன், ஹீரோக்கெல்லாம் ஹீரோ. சுருக்கமா சொல்ல போனா அவன் சைக்கோக்கெல்லாம் பெரிய சைக்கோ பிராங்க்லின். அவன் பார்க்க பைத்தியம் மாதிரி இருப்பான். எப்போ எப்படி யோசிப்பான்னு யாருக்குமே தெரியாது பிராங்க்லின். மத்த நேரத்துல அவன் நார்மல் மனுஷனா இருப்பான். ஆனா ஒரு ஆபத்தோ இல்ல ஒரு போரோ வந்துருச்சுன்னா மின்னல் வேகத்துல செயல்படுவான்.
சோஃபியா, இன்னொருத்தன இருக்கான். அந்த குச்சி ஐஸ் மண்டையனை பொளக்கிறதுக்கு கோகு இருக்கான்.
என்னது கோகுவா? பிராங்க்லின், நருட்டோ ஒருத்தனே போதும் பிராங்க்லின்.
சோஃபியா, இல்ல சோஃபியா, கோகுவும் நீ சாதாரணமா நினைக்காத. கோகுவும் ரொம்ப மோசமானவன்.
ஆனா பிராங்க்லின், நருட்டோவும் கோகு எங்க இருப்பாங்கன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்?
அதான் சோஃபியா நான் சொல்றேன், நீ சீக்கிரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு இங்க நடந்துகிட்டு இருக்க எல்லாத்தையும் சொல்லி நம்ம இந்தியன் புது சிட்டில இருக்கிற மக்களையும் பழைய சிட்டில இருக்கிற மக்களையும் கூட்டிட்டு போய் வேற சிட்டில தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்க. சீக்கிரம் நீ இது முதல்ல போய் போலீஸ் ஸ்டேஷனை சொல்லு. நான் போயிட்டு நருட்டோவும் கோகுவும் இருக்கிற அட்ரஸை கேதர் பண்ணிட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறம் நீ நானும் சேர்ந்து நருட்டோ இருக்கிற இடத்துக்கு போய் நருட்டோவை சந்திச்சு நம்ம சிட்டியோட பிரச்சனை எல்லாம் சொல்லி நருட்டோவை கூட்டிட்டு வந்துடலாம். நீ சீக்கிரம் கிளம்பு சோஃபியா.
சோஃபியா பார்த்தீங்கன்னா கிட்டு கிட்டுன்னு பைக் எடுத்துக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி ஹை ஸ்பீடில் பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சிடறான். இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் பார்த்தீங்கன்னா காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீடில் நம்ம நருட்டோ அட்ரஸையும் நம்ம கோகோட அட்ரஸையும் கண்டுபிடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் நோக்கி போய்கிட்டு இருக்க வழியில ஒரு டைனோசர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபியா நோக்கி நின்றுகிட்டு இருக்கு. நம்ம சோஃபியா பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல. ஒரு கட்டத்துல அந்த குட்டி டைனோசர் பார்த்தீங்கன்னா நம்ம சோஃபியாவை பார்த்தீங்கன்னா கவ்வி கடிச்சு பார்த்தீங்கன்னா தூக்கிருச்சு. இப்போ நம்ம சோஃபியாவை ஒரு குட்டி டைனோசர் சாப்பிட்றதுக்காக தூக்கிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம பிராங்க்லின் நருட்டோ அட்ரஸையும் கோகோட அட்ரஸையும் கேதர் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான் நம்ம சோஃபியாவை கூட்டிட்டு போறதுக்காக. நம்ம பிராங்க்லின் நம்ம சோஃபியாவை ஒரு டைனோசர் தூக்கிட்டு போறதை பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகிடுறான். உடனே பிராங்க்லின் கார்ல இருந்து கீழே இறங்கி பாக்குறான். சோஃபியாவை அந்த குட்டி டைனோசர் தூக்குனதை பார்த்த உடனே பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மனசே உடஞ்சி போயிடுச்சு. பிராங்க்லின் எல்லாம் பாத்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியல. பிராங்க்லின் பாத்தீங்கன்னா மனசு உடஞ்சி போய் நின்னுகிட்டு இருக்கான்.
பிராங்க்லின், நீ என்ன பத்தி கவலைப்படாத பிராங்க்லின். என்னை விட இப்ப நம்ம இந்தியன் சிட்டி மக்களும் நம்ம இந்தியன் சிட்டி தான் ரொம்ப முக்கியம்.
சோஃபியா, நீ இல்லாம எப்படி சோஃபியா? நீ என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட். உன்னை நான் எப்படியாவது காப்பாத்தணும். நான் உன்னை காப்பாத்துறேன் சோஃபியா.
பிராங்க்லின், அதுக்கெல்லாம் இப்ப நேரம் இல்ல பிராங்க்லின். நீ என்ன காப்பாத்த வந்து நீயும் டைனோசர் கிட்ட மாட்டிப்ப. நீ ஒருத்தனாவது மிஞ்சி இருக்கணும் பிராங்க்லின். அப்பதான் நம்ம இந்தியன் சிட்டியும் மக்களையும் காப்பாற்ற முடியும். சொல்றதை கேளு. தயவு செஞ்சு நீ நருட்டோ இருக்கிற இடத்துக்கு போயிட்டு இங்க நடக்கிறது எல்லாத்தையும் சொல்லி நருட்டோ முதல்ல இங்க கூட்டிட்டு வா பிராங்க்லின். நீ என்ன பத்தி கவலைப்படாத.
சோஃபியா, உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு போறதுக்கு எனக்கு மனசு வரல சோஃபியா. இல்ல சோஃபியா, என்னால போக முடியாது.
அட பிராங்க்லின், நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளு பிராங்க்லின். உன் ஒருத்தனாலதான் நம்ம இந்தியன் சிட்டியும் மக்களையும் காப்பாற்ற முடியும். பல கோடி மக்களோட உயிர் இப்போ உன்னோட கையில தான் பிராங்க்லின் இருக்கு. என்ன பத்தி நீ கவலைப்படாத. போ பிராங்க்லின், போ.
பிராங்க்லின் வேற வழி இல்லாம பாத்தீங்கன்னா கிருட்டு கிருட்டுன்னு காருக்குள்ள ஏறி காரை எடுத்துக்கிட்டு ஹை ஸ்பீட்ல பாத்தீங்கன்னா நருட்டோவை கூட்டிட்டு வர்றதுக்காக போய்கிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பல லட்சம் டைனோசர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்தியன் பழைய சிட்டிக்குள்ள மக்களை தூக்குறதுக்காக இறங்கிடுச்சு. இன்னொரு பக்கம் நம்ம சோஃபியாவை சாப்பிட்றதுக்காக தூக்கிக்கிட்டு வெறி பிடிச்சி பாத்தீங்கன்னா ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த குச்சைஸ் மண்டையை நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள வர்றதுக்காக பாத்தீங்கன்னா ஹை ஸ்பீட்ல வந்துகிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் டைட்டன்ஸும் பாத்தீங்கன்னா இந்தியன் சிட்டி அழிக்கிறதுக்காக கிளம்பிடுச்சு. இப்போ நம்ம பிராங்க்லின் பாத்தீங்கன்னா குழம்பி போய் போய்கிட்டு இருக்கான். பிராங்க்லின் ஃபர்ஸ்ட் நருட்டோட்ட போயிட்டு இந்த விஷயத்த சொல்லாமா இல்ல கோகு கிட்ட போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்த சொல்லாமான்னு பாத்தீங்கன்னா குழம்பி போய் இப்ப கார்ல ஹை ஸ்பீட்ல போயிட்டு இருக்கான். இப்போ நம்ம பிராங்க்லினுக்கு மக்களாகிய உங்களால மட்டும்தான் உதவி பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியன் சிட்டிக்குள்ள யாரு வந்தா நம்ம இந்தியன் சிட்டியை காப்பாற்ற முடியும்? நரோட்டாவா கோகுவா?
இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொருத்தரும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பாக்ஸ்ல நருட்டோ ஃபர்ஸ்ட் வந்தாதான் நம்ம இந்தியன் சிட்டியை காப்பாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா நருட்டோ அப்படின்னு கமெண்ட் பண்ணி பிராங்க்லினுக்கு தெரியப்படுத்துங்க. இல்ல ஃபர்ஸ்ட் வந்து கோகு வந்தாதான் இந்தியன் சிட்டியை காப்பாற்ற முடியும்னு நினைச்சீங்கன்னா கோகு அப்படின்னு கமெண்ட் பண்ணி பிராங்க்லினுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவோட பார்ட் 2 வீடியோ வேணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவுக்கு 1K like கொண்டு வாங்க. அப்படி இந்த வீடியோவுக்கு 1K like வந்துச்சுன்னா நான் பார்ட் 2 வீடியோ அப்லோட் பண்றேன். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.